Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும் போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. நண்பர்களுக்கு இது தேவைப்படும் நினைச்சா ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து நாராயணா ஹிருதாலயாவை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸில் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே இருக்கிறாங்க. இபிஎஸ் நல்லா எடுத்து எஸ்டிமேஷனை ஃபில் பண்ணி மேலே கொண்டு போனாங்க. எஸ்டிமேஷனை காட்டிலும் பீட் பண்ணி கொண்டு போனாங்கன்னா மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி கரெக்ஷன் எடுத்துட்டு மேலே ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். இவங்க டிவிடெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க நாலு ரூபா பெர் ஷேருக்கு. டியூ டேட் வந்து ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி. ஃபினான்ஷியலாக நல்லா ஹை ஸ்ட்ரென்த்தில் இருக்கக்கூடிய கம்பெனி மிட் வேல்யூஷனில் இருக்குது. இப்போ ட்ரெண்ட் வந்து டெக்னிக்கலாக இப்போ நியூட்ரல் சைடில் போய்கிட்டு இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்போதுன்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. கரண்ட் ப்ரைஸை ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஏழு இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகும் போது காட்டிக்கிட்டு இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து பைசோனில் இருக்கிறதா அது காட்டிக்கிட்டு இருக்கு. நம்ம அனாலிசிஸில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இவங்களுடைய ஃபண்டமெண்டலாக நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது நல்ல ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனி, இருபது பர்சன்ட்டுக்கு மேலே ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய கம்பெனி, தியரிட்டிக்கல் லெவலில் டெப்ட் டு ஈக்விட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடிய கம்பெனி. கம்பெனி நல்ல தரமான கம்பெனியாக தான் இருக்குது. அதே சமயத்தில் பிஇ ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணு அண்ட் பிபி எட்டு புள்ளி எட்டு அப்படிங்கிறது இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன் தான். இவங்களுடைய எஸ்டிமேஷனையும் தாண்டி இவங்க இபிஎஸ் எடுக்கும்போது பிஇ அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிபி வந்து எப்படி அட்ஜஸ்ட் ஆக போகுதுங்கிறது நமக்கு தெரியல. One year forward E P S estimation முப்பத்தி எட்டு புள்ளி ஆறாகவும், அதே சமயத்தில் ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து பாயிண்ட் மைனஸ் டூ பர்சன்ட் வந்து டவுன் சைடு, அதாவது மைனஸ் டூ பர்சன்ட் சர்ப்ரைஸாகவும் எதிர்பார்க்குறாங்க. இது வந்து பீட்டா வந்து போன வருஷம் பீட்டா வந்து பாயிண்ட் த்ரீ எயிட்டுங்கிறதுனால லோ வேலட்டிலிட்டி இருக்குது. போன வருஷம் இவங்க NIFTY யோட மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரிலேட்டிவ் ரிட்டர்னாக மைனஸ் ஃபைவ் பாயிண்ட் எயிட் கொடுத்துருக்குறாங்க. கரண்ட் புக் வேல்யூ நூற்றி நாற்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு. கன்சஸ்னஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் பத்து அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் எட்டு பேர் பை கொடுத்துருக்குறாங்க, ஒருத்தர் ஹோல்டாகவும் ஒருத்தர் செல்லாகவும் கொடுத்துருக்குறாங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து இயர் ஆன் இயர் அதிரி புதிரியாக ஐயாயிரத்தி நானூறு பர்சன்ட்டுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே சமயத்தில் ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸ் ஒன் பாயிண்ட் செவன் பர்சன்ட்டாக வந்திருக்கு. மைனஸ் ஒன் பாயிண்ட் செவன் அப்படிங்கிறது ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ மைனஸில் போகல, போன தடவை எடுத்த ஆயிரத்தி எண்பத்தி நாலு காட்டிலும் இப்போ ஒரு இருபது கோடி ரூபா கம்மியாக இருக்குது. பா பாசிட்டிவாக இருக்குது, ஆனால் கம்மியாக இருக்குது.
அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் முப்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெவென்யூ பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டிடிஎம் புக் வேல்யூங்கிறது நானூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி ரெண்டு. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் net profit year on year, அதாவது இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுையும் போன மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ வந்து இதே காலகட்டங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q performances revenue நல்லா கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு எண்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் அதே மாதிரி ஒரு ரெண்டு கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ப்ரொமோட்டர்ஸ் தான் நல்லா அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து இபிஎஸ்ல வந்து எஃப்ஐஐஎஸ் வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. எவ்வளோ குறைச்சிருக்கிறாங்கன்னா பாயிண்ட் நைன் பர்சன்ட் குறைச்சிருக்கிறாங்க ஜூன் மாதத்துக்கு. மார்ச் மாதம் பத்து புள்ளி தொண்ணூற்றி ஒன்று வச்சுருந்துருக்குறாங்க, ஜூன் மாதம் பத்து புள்ளி ஜீரோ ஒன்னாக மா மாற்றிருக்கிறாங்க. அப்போ இவங்க கீழே இறங்குறதுக்கோ கரெக்ஷனையோ இவங்க எதிர்பார்க்குறாங்கன்னு நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கலாம், நடக்கணுங்கிறதுக்கு அப்புறம்தான். அதே சமயத்தில் டிஐஎஸும் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் எயிட்டிலிருந்து அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ஒம்போதாக கிட்டத்தட்ட ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் ஒன்று புள்ளி ஒன்று எட்டு கிட்டக்க ஒன்று புள்ளி ஒன்று எட்டு ஒன்று புள்ளி ஒன்று ஒம்பது அந்த ரேஞ்சுக்கு வந்து குறைச்சிருக்கிறாங்க. இப்போ எஃப்ஐஎஸும் குறைச்சிருக்கிறாங்க, டிஐஎஸும் குறைச்சிருக்கிறாங்கும் போது இதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இவங்களுடைய இந்த இபிஎஸ் தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். இதில் வந்து ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றாவும் பேஸ் ப்ரைஸ் ஐநூற்றி இருபத்தி ஏழாவும் இருக்குது. இப்போ கரண்ட் ப்ரைஸோட ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோ பார்த்தோம்னா மூணு புள்ளி அஞ்சு இருக்குது. நம்ம ரெண்டு புள்ளி அஞ்சு தான் மேக்ஸிமம் நம்ம சொல்லுவோம். இப்போ இது மூணு புள்ளி அஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இது ஏறுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கா, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இபிஎஸோட டிடிஎம் முப்பத்தி ஒம்பது, ஆனால் ஆனுவல் எஸ்டிமேஷனே அதை காட்டிலும் கம்மியாக தான் பாயிண்ட் ஃபோர் அதை காட்டிலும் கம்மியாக கொடுத்துருக்குறாங்க. அதில் சர்ப்ரைஸ் ரெண்டு பர்சன்ட்டை கழிச்சோம்னா முப்பத்தி ஏழு புள்ளி எண்ணூற்றி இருபத்தி எட்டு தான் இருக்குது. அதனால அனாலிசிஸ்ட் எல்லாமே ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து ரெண்டு பர்சன்ட்டு கம்மியாக தான், ஒன் பாயிண்ட் டூ பர்சன்ட்டு கம்மியாக தான் இந்த தடவை இவங்களுடைய இபிஎஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எஸ்டிமேட் பண்ணுறாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதோட இபிஎஸ் வந்து இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இபிஎஸ் ஆன முப்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஆறுங்கிறது இது அட்ஜஸ்ட் ஆகவே இல்லை. அதனால இதோட நம்மளுடைய இதை வந்து இந்த புக் வேல்யூக்கு இப்போ இருக்கக்கூடிய அந்த நூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிற புக் வேல்யூக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மேக்ஸிமம் மூமெண்ட் வந்து அறுநூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து எண்ணூற்றி எழுபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ கரண்ட் ப்ரைஸு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு போகுது. அதனால இந்த கால இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அட்ஜஸ்ட் ஆக போகுதா அப்படிங்கிறது நம்மளுடைய ச சந்தேகமாக இருக்குது, எதிர்பார்ப்பாகவும் இருக்குது, இல்லை சந்தேகமாகவும் இருக்குது. இவங்க டிடிஎம் புக் வேல்யூக்கு பார்த்தோம்னா நானூற்றி ஐம்பத்தி நாலுக்கு ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இது கரெக்டாக ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அறுநூத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் தான் இங்கேயுமே காட்டுது. இப்படி காட்டுறதுனால இது கொஞ்சம் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்க வைக்குது நம்மளை. இப்போ இந்த தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம சார்ட்டில் தூக்கி போட்டோம். சார்ட்டில் தூக்கி போட்டால் ஆயிரத்தி இரநூத்தி அறுபது அதை பிரேக் பண்ணி மேலே ஒரு புல் பேக் வச்சு மேலே எடுத்து போனாக்க ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வேல்யூ எல்லாமே அந்த டிடிஎம் புக் வேல்யூவான நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கானது தான். நூற்றி நாற்பத்தி ஒன்றுங்கிற கரண்ட் புக் வேல்யூக்கு கிடையாது. அதையே எடுத்து இது மேலே போச்சு அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி இரநூத்தி இருபதை உடச்சி ஒரு புல் பேக் வச்சு அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனால் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆயிரத்தி இரநூத்தி அறுபதை உடைக்காமையோ இல்லாட்டி கொஞ்சமாக ஒரு கூட ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாயோ முப்பது ரூபாயோ மேலே வச்சுட்டு கீழே இறங்குது அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் கரெக்ஷன் எடுத்து திருப்பி மேலே ஏறினா ஓகே. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சை உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து எண்ணூற்றி எழுபத்தி எட்டு எண்ணூற்றி நாற்பத்தி மூணு வரைக்குமே இது கரெக்ஷனுக்கான சான்சஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எண்ணூற்றி நாற்பத்தி மூணு இந்த இடத்துல உடச்சிட்டாங்கன்னா, எண்ணூற்றி நாற்பத்தி மூணுங்கிறது இந்த இடத்துல இருக்குது, எண்ணூற்றி நாற்பத்தி மூணை உடச்சிட்டாங்கன்னா இது வந்து பேஸ் ப்ரைஸை தொடுறதுக்கோ இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய எழுநூற்றி முப்பத்தி நாலுலேருந்து அறநூற்றி எழுபத்தி நாலு வர்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இவங்க இபிஎஸ்ஸை வந்து எஸ்டிமேஷனை காட்டிலும் கூட எடுக்கணும். அதுக்கப்புறம் கூட எடுக்கும்போது மாத்திரம்தான் இது நமக்கு வந்து மேலே சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறதுக்கான ஸ்கோப் இருக்குது. இல்லாட்டி இது கரெக்ஷன்ஸில் போகும். அதே மீறி ஏறுனாங்கன்னா இது யூகத்துக்குள்ளே போகிறதா தான் இருக்கும். எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் ரெண்டு பேருமே கொஞ்சம் பர்சன்டேஜை ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்டை குறைச்சிருக்கிறதுனால நம்ம கரெக்ஷன் வந்து இந்த சைடு தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிட்டக்க எடுக்குமோ அப்படிங்கிற சந்தேக பார்வையும் இருக்குது. இந்த தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க, வளமுடன் வாழ்க.